Hello friends, welcome to Deepi Uploads. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக வந்து என்னோட ஹேர் growth oil plus கரும்புல ஆயில் ரெண்டு பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். நிறையா பேர் ஆயில் வாங்கிட்டு நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. ஆனால் நிறைய பேர் இந்த ரெண்டு ஆயிலை பற்றி நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. அதாவது என்கொயரிஸ் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த ரெண்டு ஆயிலை பற்றின டவுட்டை தான் இந்த ஒரு வீடியோவில் நான் கிளியர் பண்ண போகிறேன் இன்னைக்கு உங்களுக்கு. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கரும்புல oil plus herbal hair oil பற்றி நான் அஞ்சு கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கரும்புல ஆயில் அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். கரும்புல ஆயில் வந்து நம்ம சேனலில் வந்து நான் வந்து நம்மளோட ஹேர், அதாவது ஹேர் growth வந்து நல்லா பிளாக்காக மாற்றி கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நரைமுடி வெள்ளை முடி பிரச்சனை இருக்கவே இருக்காது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இன்ஸ்டண்ட்டாக ஹேர் வந்து பிளாக் ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. உங்களோட டவுட்டு நான் வந்து கிளியர் பண்ணிடுறேங்க. இந்த கரும்புல ஹேர் ஆயில் வந்து நம்மளோட ஹேரை வந்து இன்ஸ்டண்ட்டாக பிளாக் ஆக்காது. அதாவது நான் ரெடி பண்ணி தர இந்த ஆயிலை வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற வெள்ளை முடியும் ப்ளஸ் உங்களோட தலையில முளைக்கிற புது புது முடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக்காக மாறிடும். ஸோ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த கரும்புல ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் சொல்யூஷன். நான் நல்லா உங்களுக்கு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நம்ம கரும்புல ஆயில் வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன். நீங்கள் எந்த வேற ஆயில் ரெடி பண்ணி இன்ஸ்டண்ட்டாக பிளாக் ஆனாலும் அது வந்து உங்களுக்கு பெர்மனண்ட்டாக இருக்காது, டெம்பரரியாக தான் இருக்கும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஒரு சொல்யூஷனாக சொல்ல முடியாது. அது வந்து ஒரு டை. நீங்கள் வந்து இப்போ என்கிட்டயே ஒரு டை கேட்குறீங்கன்னா நான் உங்களுக்கு டை ப்ரிப்பேர் தன் பண்ணி தருவேன். இது வந்து டை கிடையாதுங்க. கரும்புல ஹேர் ஆயில்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் சொல்யூஷன். உங்களுக்கு எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அது எல்லாமே கருப்பாக மாறிடும். ப்ளஸ் புதுசாக முளைக்கிற முடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கருப்பாக வரும். ஏன் கரும்புலா வச்சு நம்ம ஹேர் ஆயில் சொல்கிறோம் ஹேர் வந்து பிளாக் ஆகுறதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரும்புலா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேரை வந்து பிளாக் ஆகுற சூப்பர் இன்கிரீடியன்ட்டுங்க. நீங்கள் கூட சர்ச் பண்ணி இல்லை யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க. கரும்புலாங்கிற பொருள் தான் வந்து அந்த மூலிகை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முடியை வந்து நல்லா பிளாக் ஆக்கி மாற்றி கொடுக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கரும்புல ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சிஸ்டர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி கரும்புல ஹேர் ஆயில் வாங்கினேன் அப்படின்னா நான் ஆல்ரெடி வேற ஆயில் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், கோகோனட் ஆயில் தேய்ச்சிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து கரும்புல ஹேர் ஆயில் தேய்ச்சேன் அப்படின்னா எனக்கு ஹேர்லெஸ் ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. ஸோ எனக்கு வந்து நீங்க கரும்புல பவுடர் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
சிஸ்டர், நீங்க வந்து கரும்புலா பவுடரும் யூஸ் பண்ணலாம், கரும்புலா ஹேர் ஆயிலும் யூஸ் பண்ணலாம். ரெண்டுத்தினாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. ஏன்னா நம்ம வந்து ஒரு மூலிகையை தான் நம்ம ஆட் பண்றோம் தேங்காய் எண்ணெயில. இப்போ பவுடர் வாங்குறவங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க வந்து வாரத்துல ரெண்டு நாள் வந்து ஹேர் பேக்கா நீங்க அதை போடணுங்க. அதை எது கூட மிக்ஸ் பண்ணி போடணும்னு கேட்டிங்கன்னா, கரும்புலா பவுடர், அவுரி இலை பொடி, மருதாணி பொடி. கரும்புலா இலை பொடி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எடுக்கணும், அவுரி இலை பொடி ரெண்டு ஸ்பூன் எடுக்கணும், மருதாணி இலை பொடி ஒரு ஸ்பூன் தான் எடுக்கணும். இந்த பொடி எல்லாத்தையுமே நீங்க நல்லா தண்ணியிலேயே மிக்ஸ் பண்ணி உங்க ஹேர் ஃபுல்லா அப்ளை பண்ணி ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சிருக்கோங்க. வச்சிருந்துட்டு நீங்க வாஷ் பண்ணிருங்க. நார்மலா வாஷ் பண்ணுங்க, ஷாம்பு எதுவுமே போட வேண்டாம், போடாம வாஷ் பண்ணிடுங்க. வாரத்துல ரெண்டு நாள் நீங்க இதை பண்ணுனீங்கனாலே உங்களுக்கு அடுத்து வளர முடி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கருப்பா மாறிடும். ஆனா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து குளிர்காலம் ஆரம்பிச்சிடுச்சு நமக்கு. நீங்க ஹேர் பேக்கா எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சளி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நான் சிலருக்கு என்ன சொல்றேன்னா, கரும்புலா பொடியா வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. இல்ல எனக்கு வந்து சளி பிடிக்குமோன்னு பயமா இருக்கு ஹேர் பேக் ட்ரை பண்ணும் போதுன்னு நினைக்கிறவங்க மட்டும் கரும்புலா ஹேர் ஆயில் வாங்கிட்டீங்கன்னா நல்ல சொல்யூஷனா இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு வந்து நிறைய முடி இருந்துச்சு எனக்கு, இப்போ வந்து ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டேண்ட்ரஃப் மாதிரி அரிப்பு வந்து அந்த இடத்துல வந்து முடி கொட்டி அது வந்து பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி அந்த இடத்துல கேப் கேப்பா இருக்குது தலையில அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா ஹேர் பேக் ட்ரை பண்றதை விட ஹேர் ஆயில், அதாவது நம்ம ரெடி பண்ற ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா புது புது முடி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வாரத்திலேயே உங்களுக்கு வந்து நல்லா ஃபாஸ்டா வளருங்க. ஏன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மூலிகை அவ்வளவு மூலிகை போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆவாரம்பூ, கரும்புலா செடி, அவுரி இலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, இந்த மாதிரி நிறைய இன்கிரீடியன்ஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமாவே உங்களோட ஹேர் க்ரோத் வந்து நல்லா ஃபாஸ்டா இருக்கும். நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து கேக்குறீங்க, நீங்க மட்டும் எப்படி கரும்புலா வந்து ரொம்ப விலை கம்மியா தரீங்க, மத்த வெப்சைட்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நூறு கிராம் ஐநூறு ரூபாய்க்கு விக்கிறாங்க, நீங்க மட்டும் எப்படி நூறு கிராம் முந்நூறு ரூபாய்க்கு தரீங்கன்னு கேக்குறீங்க எங்க கிட்ட. நாங்க இருக்கிற ஏரியால வந்து பாருங்க ஃபுல்லாவே காடு தான். இந்த காடு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு கரும்புலா இருக்குது. அதை தான் நாங்க வந்து காய வச்சு ட்ரை லீஃபா எடுத்து அதை பவுடர் பண்ணி ஹேர் ஆயில மிக்ஸ் பண்றோம். உங்களுக்கு நாங்க பவுடராகவும் தரோம். ஸோ நான் வீட்டில தான் இதை ரெடி பண்றேன். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா என்னால வந்து நூறு கிராம் முந்நூறு ரூபாய்க்கு இந்த கரும்புலா பவுடர் வந்து தர முடியுதுங்க. இப்ப இந்த கரும்புலா ஆயில், ஹேர் ஆயில் இதெல்லாம் நாங்க எப்படி வாங்கலாம் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. கேக்குறவங்களுக்கு சொல்றேன், நம்மளோட சேனல்ல அபவுட் பேஜ்ல நான் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேங்க. அதுல இருந்து நீங்க வந்து வாட்ஸ்அப் சேட் மூலியமா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா நான் எல்லா வீடியோஸ்லயுமே ஃபர்ஸ்ட் கமெண்ட் பின் பண்ணிருப்பேன் என்னோட கான்டாக்ட் நம்பர், அதுலயும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நம்மள. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரேட் சொல்லிடுறேன். கரும்புல ஹேர் ஆயில் வந்து பாத்தீங்கன்னா நூறு மில்லி வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து நூறு மில்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. ஆனா கரும்புல பவுடர் வந்து நாங்க த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் நாங்க தரோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப லோங்க.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு நல்ல ரெஸ்பான்ஸ், அதாவது நாங்கள் ரெடி பண்ண ஆயில் எல்லாமே ஓரளவு சேல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் யாராவது ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆயில் ரெடி பண்ணி அதை நாங்கள் வீடியோவாக மேக் பண்ணி உங்களுக்கும் அனுப்பி விட்ருவோம். நாங்கள் யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணிடுவோம். ஓகேங்க, நான் என்னோட ஹேர் க்ரோத் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே நான் ஹேர் க்ரோத் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் நம்ம சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. யாருக்காவது இந்த ஆயிலோ இல்லை பவுடரோ வேணும்னா நீங்கள் நம்மளோட கான்டாக்ட் நம்பரில் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. பாய்.